அனுமார் அவர்கள் சஞ்சீவி மலையினை கையிலே கொண்டு செல்லும் பொழுது அதிலிருந்து விழுந்த ஒரு தொகுதி மண் தான் இந்த மண் என்று கூறுவார்கள் முன்னோர்.
எங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற குளம். இதுலேயும் நான் நீச்சல் பழகினான். இதில் வந்து இதில் இருக்கைக்கெல்லாம் எங்களுக்கு பழைய ஞாபகம் எல்லாம் அப்படியே வந்து போகுது.
இது சுரண்டி குளம் என்று அழைப்பார்கள். ஆனால் மிகவும் அழகாக இருக்கிறது.
ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தெட்டாம் ஆண்டு ஆங்கிலேயரால் சென்ட் ஜோன்ஸ் காலேஜ், அதாவது யாழ்ப்பாணம் பரியோவான் கல்லூரியின் கிளையாக சிஎம்எஸ் பாடசாலை என்று துவங்கப்பட்டது. தற்போது இந்த சித்தி விநாயகர் கோயில் இப்படித்தான் ராஜகோபுரத்துடன் கம்பீரமாக இருக்கிறது. வணக்கம் நண்பர்களே, நாங்கள் இப்போ எங்கள் பிறந்த ஊரான நாவற்குழிக்கு வந்திருக்கிறோம். இது ஒரு மிகவும் அழகான ஊர். இதை வந்து சாவகங்கோட்டை என்றும் சொல்கிறவர்கள். என்றால் இது ஆயிரம் வருஷத்துக்கு முதல் இதை சாவகங்கோட்டை என்று தான் பேராக இருந்த சொல்லப்படுது. எங்களோட ஊரை பார்த்தீங்கன்னா நாங்கள் நீந்தின குளங்கள் எல்லாம் இருக்குது. அதோட நிறைய ஆலயங்கள், வயல்வெளிகள், தென்னை மரங்கள் அப்படி நிறைய சொல்லி கொண்டு போகலாம். எங்களோட ஊர் வந்து மழை காலத்தில் மிகவும் அழகாக இருக்கும். நெல்லெல்லாம் விளைந்து கதிர்கள் எல்லாம் தொங்கிக் கொண்டு ஒரு ஒரு பார்க்கவே ஒரு மிகவும் ரசிக்கக்கூடியதும் மனதுக்கு ஒரு இதாயும் இருக்கு. இப்போ இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு இந்த நாங்கள் வாழ்ந்த வீடு பார்த்தீங்கன்னா வீடு இல்லை. இதுதான் எங்களோட வீடு. முந்தி இப்படித்தான் இருந்தது. யுத்த யுத்த நேரம் குண்டு போட்டு எங்களோட வீடு தரமட்டமே ஆயிட்டுது. இப்போ வந்து தனியாக அந்த அத்திவார நிலம் மட்டும் அந்த கிணறும் இருக்குது. இதை பார்க்கவே மிகவும் கவலையாக இருக்குது. நாங்கள் பிறந்து வளர்ந்த ஒரு வீடு இப்படி ஒன்றுமே இல்லாமல் நிலமட்டமாக இருக்குண்டு. என்ன செய்கிறது? இப்போ நீங்கள் பார்க்குறதுனா பிச்சம்பள்ளம் என்று ஒரு வயல் பகுதி. இது எங்களோட வீட்டுக்கு மேற்கு பக்கம் இருக்குது. எங்களோட வீட்டில் இருந்து ஒரு இருநூறு மீட்டர் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு குளம் இருக்குது. இந்த வயலுக்கு இன்னும் மேற்கு பக்கம் போனால் தான் அந்த செம்பாட்டு தோட்டம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா முன்னுக்கு ஒரு குளம் இருக்குது. இதில் தான் நாங்கள் நீச்சல் பழகின குளம். இதுக்குள்ள நிறைய தாமரை இலைகள் பூக்கள் எல்லாம் இருக்கும். மிகவும் அழகாக இருக்கும். அதோட நல்ல பறவைகள் எல்லாம் வந்து போகிறது. நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நான் இதில் கிட்ட போக இதில் நிறைய பறவை பறந்து கொண்டு இருக்கிறது. பார்த்தீங்கன்னா இதில் ஒரு தாமரை பூ பூத்திருக்கு, அழகாக இருக்குது. இங்கே நீங்கள் பார்க்கலாம், இவ்வளவு கடல் காகம்னு நினைக்கிறேன். இந்த இதுக்கு இருந்துட்டு இப்போ எங்களை கண்டுட்டு பறக்குது. மிகவும் அழகாக இருக்குது. இந்த பச்சை பசையிலேருந்து அங்கே தென்னை மரங்கள், இப்படி பறவைகள் பறக்கிறது, தாமரை குளம், பூக்கள், இதுகளெல்லாம் நாங்கள் வேற இருந்து ரசிக்கிறதுக்கு கொடுத்து வைக்கல. இதில் இங்கே எங்களோட ஊரில் வந்து நல்ல தண்ணி கொஞ்சம் எல்லா இடம் இருக்காது. இதில் ஒரு நல்ல தண்ணி கிணறு இருக்குது. அதில் தண்ணி அள்ளி கனகாலத்துக்கு பிறகு இப்படி கப்பியில் தண்ணி அள்ளி பார்த்தாங்க. ஒரு இன்னொரு வித்தியாசமான ஒரு உணர்வு. இப்போ நாங்கள் எங்களோட சொந்தக்காரர் வீட்டை வந்திருக்கிறோம் மத்தியான சாப்பாட்டுக்கு. அங்கேருந்து வரைக்குள்ளேயே எங்களோட வளவுக்குள்ள பனம்பழம் விழுந்து முளைச்சி பூரானா இருந்தது. பின்ன அதை கொஞ்சத்தை பிடுங்கி கொண்டு வந்து நாங்கள் கொண்டு வந்து வெட்டி பூரான் சாப்பிட்றோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட அந்த சொந்தக்காரர் வீட்டை அந்த சேவல் வந்து நாங்கள் வந்த நேரத்தில் கூவி கொண்டு தெரியுது. அதுதான் மாதுளம் பூ, மாதுளம்பழம் நல்லா காய்ச்சிருக்கு.
முருக்க மரம், முருக்கமில, ரெண்டு டோக்கீஸ். வரைக்கும் பனங்கிழங்கு வேண்டி கொண்டு வந்தாங்க. பனங்கிழங்கு வச்சு சாப்பிட்டு நாங்கள். அதில் மாங்காய் இருந்தது. பின்ன மாங்காயை பிடுங்குறதுக்கு முந்தி மரத்தில் ஏறின ஞாபகத்திலே ஏறிட்டேன். என்னென்ன ரங்குறான்னு தான் தெரியுமா இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் மூன்று மாங்காய் இருக்குது. பிடுங்கி உப்போடையும் மிளகாத்தூளும் போட்டு சாப்பிட்டு பார்ப்போம்னு தான் பிடுங்கினான். சரி, இப்போ நாங்கள் அந்த எங்களோட சித்தி விநாயகர் கோவில் அடிக்க ஒருக்கா போவோம். அந்த இடத்த வந்து பந்தறிந்தான் வெளி, தீ வாய்ந்த பள்ளம் என்றெல்லாம் பழைய பேர்கள் இருக்குது. பதிமூன்றாம் நூற்றாண்டில் சாவுக மன்னர்கள் இந்த இடத்தை ஆட்சி செய்த போது இங்கிருந்த எமது ஊர் பெண்கள் மீது ஆசைப்பட்டு அவர்களை அடைய நினைத்த போது அவர்கள் பயந்து தீ மூட்டி அதில் பாய்ந்து தற்கொலை செய்து கொண்டார்கள். அதன் பின் தான் இந்த இடத்துக்கு தீ பாய்ந்த பள்ளம் என்று பெயர் வந்தது. இந்த இடத்துக்கு பந்தறிந்தான் வழி என்றும் இன்னொரு பெயர் இருக்கிறது. அதற்கு காரணம் இங்கு ஒரு கொண்டை மரத்துக்கு கீழ் நாச்சியார் கோயில் கட்டி சின்னனை கும்பிட்டு வந்தவ. அதுக்கு முன்னால் பந்தறிந்து விளையாடி கொண்டிருந்தபடியாக பந்தறிந்தான் வழி என்றும் வருது. இப்போ இந்த அந்த நாச்சியார் கோயிலுக்கு பக்கத்தில் பிள்ளையாரை வச்சு ஒரு பிள்ளையார் கோயில் புறா கட்டினவன். இப்போ நீங்கள் பார்க்குறான் அந்த பிள்ளையார் கோயில். இதுதான் எங்களோட குலதெய்வம் கோயில். நான் சின்ன நேரக்கைக்கு எங்களுடைய அப்பா அம்மாவோட எல்லாம் வந்து இந்த கோயிலுக்கு ஒரு நாளும் பின்னேரத்தில் விளக்கு கொளுத்துறோம் நாங்கள். அதில் பார்த்தீங்கன்னா அந்த கருவறைக்கு முன்னால் இப்படி விளக்குகள் மே கொளுத்துறதுக்கு மாதிரி இருக்கும். இந்த கோயிலில் இங்கே அந்த சைட்டில் இருக்கிற அந்த சின்ன கோயில் தான் நாச்சியார் கோயில். இப்போ நீங்கள் பார்க்குறது இது ஒண்டை விட்ட சகோதரன் மணிவண்ணனின் நினைவாக கட்டப்பட்ட சிறுவர் பூங்கா. இவர் கனடாவில் இருந்தவர். ஒரு கார் விபத்தில் அகால மரணம் அடைந்து விட்டார். அவர் ஞாபகமாக தான் இது கட்டப்பட்டிருக்கிறது. இது நீங்கள் பார்க்குறது ஒரு சன சமூக நிலையம். இதுவும் பிள்ளையார் கோயிலுக்கு பக்கத்துலான் இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் இந்த சித்தி விநாயகர் ஆலயம் திருத்தப்பட்டு ஒரு பெரிய ராஜகோபுரமும் முன்னுக்கு கட்டப்பட்டது. அந்த நேரத்தில் எடுத்த காணொலி தான் இது. முன்னுக்கு தெரிகிறதான் அந்த தேர் விடுற இடம். தற்போது இந்த சித்தி விநாயகர் கோயில் இப்படித்தான் ராஜகோபுரத்துடன் கம்பீரமாக இருக்கிறது. பார்த்தீங்கன்னா இதுக்கு வித்தியாசமாக நல்லூர் கந்தன் மாதிரி கோல்ட் கலரில் பெயிண்ட் அடிச்சிருக்கணும். மிகவும் நிறைய வேலைப்பாடுகள் எல்லாம் செய்திருக்கணும். சில கோபுரங்களில் சிலைகள், ரெண்டு பக்கம் ரெண்டு சின்ன கோபுரம். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் இந்த பந்தறிந்தான் வழியில் இருக்கிற வயல்கள். இதுதான் எங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற குளம். இதுலேயும் நான் நீச்சல் பழகினான். இதில் வந்து இதில் இருக்கைக்கெல்லாம் எங்களுக்கு பழைய ஞாபகம் எல்லாம் அப்படியே வந்து போகுது, கண்ணுக்கு முன்னால் தெரிகிற மாதிரி.
இந்த நாங்கள் வந்த நேரம் வயலில் நெல்லெல்லாம் போட்டு நல்லா பசுமையாக இருக்குது. பார்க்கவே நல்ல ஒரு நல்ல சந்தோஷமாக இருக்குது. நீண்ட நாட்களுக்கு பிறகு இப்படி ஒரு இயற்கை அழகை கண்டு ரசிக்கிறதுக்கு. தென்னம் மரங்கள் எல்லாம் நிறைய எங்களோட ஊரில் இருக்குது. மிகவும் அழகாக இருக்கும். யாழ்ப்பாணம் போவோம்னு இந்த பஸ்ஸில் ஏறி நாங்கள், அது டயர் காற்று போய் பஸ் நின்றுட்டுது. இப்போ நாங்கள் சித்திர வேலாயுதர் கோயிலுக்கு போக போகிறோம். அதில் வந்து போகிற வழிதான் இது. இதில் போய்க்க பார்த்தா அதில் ஒரு ஆட்டுக்கூட்டம், ரெண்டு குட்டிகளோட ஒரு தாயாடு எல்லாம் எல்லாம் இருந்துச்சு. பின்ன கிட்ட போய் பார்ப்போம்னு போய் பார்த்தோம். அது எங்களை கண்டு பயந்து ஓடுது. அது பார்க்க அழகாக இருக்குது. இப்படி ஒரு பத்து ஏழுக்குள்ள ஆட்டுக்கூட்டம் நிற்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கிடாய் ஆடு ஒன்று போகுது. இந்த வீடு வந்து எங்கள் சொந்தக்காரர் ஒருவரின் வீடு. அவர் இப்போது உயிருடன் இல்லை. ஆனால் குண்டு வீச்சில் இந்த வீடும் சேதமடைந்திருக்கிறது. மேலே ஒரு பனம் பத்த மாதிரி அதுக்கு பனை மரங்களும் புல்லுகளும் இதெல்லாம் நிற்கு. இதுக்குள்ள தான் இந்த ஆட்டுக்கூட்டம் வந்து நிற்குது. இந்த இயற்கையை ரசித்து கொண்டு இப்படி ஆட்டுக்குட்டிகள், ஆட்டுக்கூட்டம், கோழி, சேவல் இதுகளை பார்த்து கொண்டு போய்க்கே மனதுக்கு நல்ல இதமாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. கவலையெல்லாம் தெரியாதமலே நல்ல ஒரு ஃபீலிங். பார்த்திங்கன்னா கோழி ஒன்று, சேவல் ஒன்று போய் கொண்டிருக்கு. இப்போ நாங்கள் கடற்கரைக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த வயல் இருக்கிற இடம் இதை யாட்டா வயல் என்று சொல்கிறது. அந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். இதுவும் நெல்லெல்லாம் முளைச்சி பச்சை பசேல் என்று இருக்குது. இதுக்குள்ள தான் சித்திர வேலாயுதர் கோயில் இருக்குது. இது ஒரு முருகன் கோயில். இது வந்து கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பது வருடம் பழமை வாய்ந்தது. இது நாவற்குழி தெற்கில் இருக்குது. இந்த கோயிலுக்கு பின்னாலே ஒரு கேணி, அதாவது கோயில் குளம் இருக்குது. இதுக்கையும் நாங்கள் வந்து குளிக்கிறோம். நாங்கள் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்னுக்கு இருக்கிறது மேலே தெரிகிறது கோயில், அதுக்கு பின்னால் அந்த சதுரமை கட்டி சீமெந்தால் கட்டினா தான் அந்த குளம், சித்திர வேலாயுதர் குளம். இது யாட்டா வயல் வயல்கள் சுத்த வேற தென்னை மரங்களும். அப்புறம் அங்கால பார்த்தீங்கன்னா இதுதான் கடற்கரை. அதுக்கு பின்னால் தெரியுது அரியாலை. அதுக்கு இடையில ஒரு தீவு மாதிரி இருக்குது. அதுக்கு எல்லாம் இந்த நல்ல கோடை காலத்தில் தண்ணி குறைஞ்ச டைமில் நடந்து போகலாம். அதுக்கு இந்த பீச்சும் ஒரு தரம் பெருசாக போகிற அழகான அலைகள் குறைந்த ஒரு கடற்கரை. பார்த்திங்கன்னா இன்னொரு குளம் அதில் இருக்குது. இப்போ நாங்கள் நாவற்குழி கிழக்கு நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் எங்களோட ஊர் நாவற்குழி மகா வித்தியாலயம். இது வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தெட்டாம் ஆண்டு ஆங்கிலேயரால் சென்ட் ஜோன்ஸ் காலேஜ், அதாவது யாழ்ப்பாணம் பரியோவான் கல்லூரியின் கிளையாக சிஎம்எஸ் பாடசாலை என்று துவங்கப்பட்டது.
நான் இந்த பாடசாலையில் தான் முதலாம் வகுப்பிலிருந்து ஐந்தாம் வகுப்பு வரையும் படித்தேன். பின்னர் வேம்படி மகளிர் கல்லூரியில் படித்துவிட்டு பின்பு இந்த பாடசாலையில் ஆசிரியராக கடமையாற்றினேன். இது சுரண்டிக்குளம் என்று அழைப்பார்கள். இதிலே குளிப்பதில்லை, ஆனால் மிகவும் அழகாக இருக்கிறது. தாமரை கொடிகள், பின்னாலே தென்னை மரங்கள் என்று பார்க்க மிகவும் அழகாக இருக்கிறது.
இது ஒரு மிகவும் பழமையான ஆலமரம். இதில் இந்த விழுதுகள் எல்லாம் விட்டு நல்லா பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கிறது. இதற்கு பக்கத்திலே தான் எங்கள் சனசமூக நிலையம் இருக்கிறது. இதிலே தான் எங்களுடைய அப்பா வந்து ஒவ்வொரு நாளும் பேப்பர் வாசிக்கிறவர்.
சரி, உள்ளுக்க போய் பார்ப்போம் என்ன இருக்குண்டு. பார்த்தீங்கன்னா வலம்புரி, மற்றது உதயன் பேப்பர் எல்லாம் இருக்குது. நீங்கள் இப்போ பார்க்குறது தான் நாவற்குழியில் இருக்கிற புனித அந்தோனியார் தேவாலயம். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கட்ட துவங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தோராம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்டது. இதுதான் அந்த அந்த டைமில் இருந்த கோயில். தொடக்கத்திலேயே இந்த புனித அந்தோனியார் கோயில் வந்து உப்பளங்காளி என்ற ஒரு இடத்துல ஒரு மேட்டில் தான் இருந்தால் பிறகு இங்கே வந்து இங்கே கொண்டு வரப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இப்போ ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இந்த கோயிலை திருத்தி கட்டி இப்போ புதுப்பொலிவுடன் மிகவும் அழகாக காட்சியளிக்கிறது. இது அந்த கோயிலின் உள்பக்கம். நீங்கள் பார்க்குற ரோட் தான் ஏ முப்பத்தி ரெண்டு. இது வந்து பூனேரிக்கு போகுது, சங்குப்பட்டி பாலத்துக்கு.
இதுதான் நான் பிறந்து வளர்ந்த நாவற்குழி எங்களோட வீடு. இது எங்களோட வீட்டுக்கு பின்னால் இருக்கும் வளவு. இதிலே பனை மரங்களும் தென்னை மரங்களும் நிற்கின்றன. பார்க்க மிகவும் அழகாக இருக்கும். இதுதான் எங்கள் வீட்டு கிணறு. ஆனால் இதிலே உப்பு தண்ணி தான் இருக்கும். குளிப்பதற்கு மட்டும்தான் பயன்படுத்துவோம். இங்கே இருக்கிற இந்த பகுதியிலே இருக்கிற கூடுதலான வீடுகளில் உப்பு தண்ணி தான் இருக்குது. நல்ல தண்ணி குடிப்பதற்கு ஒரு கிலோமீட்டர் தள்ளி உள்ள ஒரு கிணத்திலிருந்து தான் எடுத்துக்கொண்டு வருவோம்.
நீங்கள் பார்க்குறது சரக்கட்டை என்று சிலோனில் இருக்கிற ஒரு அட்டை இனம். இது வந்து பேனை அட்டை என்று சொல்கிறோம் நாங்கள். இதெல்லாம் நீளமாக இருக்கும். பெனம் வடலிகள் அழகாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த வீட்டில் செல் விழுந்து ஏற்பட்ட உடைப்புகள் எவ்வளவு பயங்கரமாக இருக்குது. இது நாவற்குழி கிழக்கில் இருக்கிற ஒரு அரிசி அரைக்கும் ஆலை. நீங்கள் பார்த்தீங்கன்னா எழுபது எண்பதில் எப்படி இருந்தோ அதே மாதிரி தான் இயங்குது. மோட்டார் பெல்ட், மேலே இருக்கிற அந்த கோன், இந்த கோனை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமோ தெரியாது. இதுதான் இந்த ஸ்லோனில் திருவிழாக்கள் கல்யாணம் விட்டு கட்டுற ஸ்பீக்கருக்கு முன்னுக்கு இருக்கிற கோன். இதை இதைத்தான் அப்புறம் அதை முன்பக்கத்தை எடுத்து தான் இந்த மில்லுக்கு அரிசி அரைக்கிறதுக்கு மேலே வைக்க பார்க்கிறவ. நீங்கள் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் போகிற பஸ் வருது. இது கொழும்புக்கு போகிற ட்ரெயின் போய் கொண்டிருக்கு வயல்களுக்களால். இப்போ இந்த ரோட் சங்குப்பட்டிக்கு வந்து இதான் சங்குப்பட்டி புதிய கட்டிய பாலம். இதால் அப்படியே போனால் மன்னாருக்கு போகலாம் அல்லது வவுனியாவுக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நாங்கள் போடுற வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். உங்களை இன்னொரு அடுத்த இலங்கை வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.